Bala வந்து விஜய் டிவியில் கம்பேரிங் பண்ணும்போது அவருக்கு கடைசியாக கிடச்ச பேமெண்ட்டு ஹையஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐயாயிரம் ரூபா இருக்கும். ஏன்னா சொந்தமாக ஒரு வீடு கிடையாது, அவருக்குன்னு ஒரு நிரந்தர வருமானம் கிடையாது, அவரோட தாய் தகப்பனை பார்த்தாகணும் கரெக்டாக, வேறு எந்த சொத்து பத்துக்களும் கிடையாது, லக்ஸூரியஸான குடும்பத்தில் வந்தவர் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பைசா அவருக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நீங்கள் கொடுத்த எல்லா ஆம்புலன்ஸோட நம்பர்லையும் முன்னாடி வந்துட்டு இருக்கக்கூடிய நம்பரை நீங்கள் அழிச்சிருக்கீங்க, முன்னாடி போட போடப்பட்ட எழுத்தை அழிச்சிருக்கீங்க. இது இன்டென்ஷனலாக நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அதை போட்டு பார்க்கும்போது அந்த வண்டிகள் எல்லாமே முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் மினிமம் இருபது வருஷத்துக்கு மேலே தாண்டிட்டு தான் இருக்குது. உங்களை நீங்கள் பிரபலமாக்கிக்கிறதுக்காக நீங்கள் பண்ணக்கூடிய விஷயன்றது மற்றவங்களோட உயிரை வந்து பாதிப்படைய செய்யுது. வெளியில் வந்து பேச சொல்லுங்கள், எந்த மீடியாலாவது உட்காந்து பேச சொல்லுங்கள், சும்மா அறிக்கை விடுற மாதிரி விடுறதெல்லாம் நியாயம் கிடையாது. இவரை பற்றி தப்பாக பேசி பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு இவர் ஒன்றும் பெரிய ஆளே கிடையாது. முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு படம் தான் ஆக்ட் பண்ணியிருக்காரு, அது ஒரு தனியார் நிறுவனம் வந்து இவரை வந்து என்கேஜ் பண்ணி பண்ணியிருக்காங்க. நான் அங்கே ஷோ பண்ணுறேன் இங்கே ஷோ பண்ணுறேன்னு சொல்கிறதெல்லாம் பொய். அப்படி நடந்துருந்ததுன்னா எல்லாமே தொலைக்காட்சிகளில் வர ஆரம்பிச்சிருக்குமே, ஏன் வரல? எந்த ஷோவுமே அந்த மாதிரி நடக்கலை. இவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் வரக்கூடிய கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக்குவதற்கு இம்மாதிரியான செயல்களில் இவர் ஈடுபடுத்தப்படுகிறார். You are not a employee to any other company, you are not at all doing any other job, and you don't have any family business, you don't have any property. அப்படி இருக்கும்போது how could you got this money, how you got this money? இவர் வந்து நான் தீவிரவாத இயக்கம் கிடையாது, எனக்கு யாரும் தொடர்பு கிடையாது, நான் யாரோடையும் எந்த இதுலையும் இல்லை, என்னோட சொந்த பணம் வந்து பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அப்படி சொந்த பணத்தில் பண்ணுறவர் அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு பேட்டி எடுத்தாதாங்க தெரியும் இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு. தன்னை ப்ரமோட் பண்ணிக்கிறாரு, அவ்வளோதான். நான் வந்து பெரிய ஆள் ஆயிட்டேன்றதை காட்டிக்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த மாதிரி பண்ணும்போது இவர் வந்து சீக்கிரமாக வந்து இன்கம் டேக்ஸ் எல்லாம் வந்துட்டு அறிவுறுத்தப்படுவார்.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் முனைவர் சீதாலட்சுமி சேதுராமன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். வணக்கம் மேடம்.
வணக்கங்க
பாலா விஷயம் நம்ம ஏற்கனவே பேசினது தான். திரும்ப மறுபட்டும் பல்வேறு சர்ச்சைகள் இந்த வீடியோவில் தொடர்ந்து வருது. பாலாவும் அதற்கான விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. நான் வந்து அந்நிய கைக்கூலி இல்லை, நான் தினக்கூலின்னு சொல்லிட்டு ஒரு ரைமிங்கான டயலாக்ஸ்ல அடிச்சு விட்டுருந்தாரு. இன்னொன்று, இந்த ஆம்புலன்ஸ்ல ஒரு எழுத்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சைடில் உள்ள நியாயத்தை வச்சாரு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே அக்யூசேஷன் வச்ச அந்த சீனியர் ஜேர்னலிஸ்ட் வந்து இப்போ பல ஆதாரங்களை வெளியிட்டிருக்காரு. அதில் மிக முக்கியமாக அவர் கொடுக்கப்பட்ட எல்லா ஆம்புலன்ஸுமே ஸ்கிராப்லேருந்து எடுத்தது, அதெல்லாம் பயன்படுத்துறதுக்கே தடைக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
சார். யார் வேணால் யாருக்கு வேணால் உதவி செய்யலாம் சார், அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் முதல்ல உனக்கு வயிற்றுக்கு சாப்பாடு சாப்பிட்டதோட நீ அடுத்தவங்களுக்கு சாப்பாடு தருவேன், நான் பட்டினியாகவே கிடப்பேன் இன்னொருத்தருக்கு சாதம் தருவேன்னு சொல்றது பைத்தியக்காரத்தனம். அந்த மாதிரி தான் இப்போ லா பாலா பேசிகிட்டு இருக்காரு. பாலா வந்து விஜய் டிவியில் கம்பேரிங் பண்ணும்போது அவருக்கு கடைசியாக கிடச்ச பேமெண்ட்டு ஹையஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐயாயிரம் ரூபா இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும். அந்த ஐயாயிரம் ரூபான்றது அவருக்கு என்னென்ன தேவைகளை பூர்த்தி பண்ணுன்றது வந்துட்டு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா சொந்தமாக ஒரு வீடு கிடையாது, அவருக்குன்னு ஒரு நிரந்தர வருமானம் கிடையாது, அவரோட தாய் தகப்பனை பார்த்தாகணும் கரெக்டாக, வேறு எந்த சொத்து பத்துக்களும் கிடையாது, லக்ஸரியஸான குடும்பத்தில் வந்தவர் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பைசா அவருக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சரி, நீங்கள் அப்போ விஜய் டிவிலெல்லாம் கம்பேரராக பண்ணும்போதெல்லாம் நீங்கள் பண்ணாத ஒரு விஷயத்தை இப்போ எதுக்கு நீங்கள் பண்ணணும்? சரி, நீங்கள் ஆம்புலன்ஸ் கொடுத்தேன்றீங்க, இந்த ஆம்புலன்ஸ் எல்லாமே ஸ்கிராப்லேருந்து எடுத்ததுன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க? நீங்கள் கொடுத்த எல்லா ஆம்புலன்ஸோட நம்பர்லையும் முன்னாடி வந்துட்டு இருக்கக்கூடிய நம்பரை நீங்கள் அழிச்சிருக்கீங்க, முன்னாடி போட போடப்பட்ட எழுத்தை அழிச்சிருக்கீங்க. இது இன்டென்ஷனலாக நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அதை போட்டு பார்க்கும்போது அந்த வண்டிகள் எல்லாமே முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் மினிமம் இருபது வருஷத்துக்கு மேலே தாண்டிட்டு தான் இருக்குது. ஸோ ஒரு வண்டி எந்த ஒரு வண்டியுமே வந்து இப்போது வாகன வாகன சட்டம், மோட்டார் வாகன சட்டப்படி என்ன சொல்கிறாங்க, எஃப்சி பண்ணலாம். எஃப்சி பண்ணிவிட்டு நீ ஓனாக ஓட்டிக்கிறதுனா வச்சுக்கலாமே தவிர அதை சேல் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டமே கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஆம்புலன்ஸுன்றது பொதுமக்களுக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு வண்டி. அது எப்படி உங்களுக்கு இருபது வருஷம் மேலே பதினஞ்சு வருஷம் மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆம்புலன்ஸை எப்படி அலோவ் பண்ணியிருப்பாங்க ஆர்டிஓவில்? பரவாயில்ல நீங்கள் எடுத்து ஓட்டுகளை எப்படி அலோவ் பண்ணியிருப்பாங்க? நீங்கள் எப்படி அந்த மாதிரி வண்டியை வந்துட்டு ஸ்கிராப்லேருந்து எடுத்துட்டு நீங்கள் எப்படி அதை செய்யலாம்? அது சட்டப்படி தப்பு இல்லையா? ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்கள் விளையாடுறீங்கன்னு அர்த்தம். உங்களை நீங்கள் பிரபலமாக்கிக்கிறதுக்காக நீங்கள் பண்ணக்கூடிய விஷயன்றது மற்றவங்களோட உயிரை வந்து பாதிப்படைய செய்யுது. இது சமூக நலத்துக்கு ரொம்ப கேடான ஒரு விஷயம்.
இன்னொன்று பாலா என்ன சொல்றாருன்னா, என்னைய பத்தி தப்பா பேசி அது மூலியமா வருமானம் ஈட்டன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி அப்படி அவங்க காசு சம்பாரிச்சா அதுவும் எனக்கு சந்தோஷம் தான் சொல்லிட்டு சொல்றாரு.
இவரை பற்றி தப்பாக பேசி பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு இவர் ஒன்றும் பெரிய ஆளே கிடையாது. முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு படம் தான் ஆக்ட் பண்ணியிருக்காரு, அது ஒரு தனியார் நிறுவனம் வந்து இவரை வந்து என்கேஜ் பண்ணி பண்ணியிருக்காங்க, வேற யாரும் பண்ணலை. அதே மாதிரி இவர் அந்த தனியார் நிறுவனத்துக்கிட்ட கான்ட்ராக்டில் தான் இருக்காரு. அதனால தான் அவரால் வந்து வேற வெளி ஷோ எதுவுமே பண்ண முடியாது. நான் அங்கே ஷோ பண்ணுறேன் இங்கே ஷோ பண்ணுறேன்னு சொல்றதெல்லாம் பொய். அப்படி நடந்துருந்ததுன்னா எல்லாமே தொலைக்காட்சிகளில் வர ஆரம்பிச்சிருக்குமே, ஏன் வரல? எந்த ஷோவுமே அந்த மாதிரி நடக்கலை. இவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் கான்ட்ராக்டில் இருக்காரு, அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் இவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவர் தனியாக வந்து யாரும் குற்றம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஆணித்தனமாகவே சொல்லலாம். ஒரு தனியார் நிறுவனத்திற்கு வரக்கூடிய கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக்குவதற்கு இம்மாதிரியான செயல்களில் இவர் ஈடுபடுத்தப்படுகிறார், அவ்வளோதான்.
ம்.
இதை வந்து டைரக்டாக இப்போ வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யறது தப்புன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் பெருங்கொண்ட படத்தில் உதவி செய்யும்போது இன்கம் டேக்ஸ் உடனே நோட்டீஸ் அனுப்புங்க, இந்த படம் உங்களுக்கு எப்படி வந்தது, இதுக்கு கணக்கு கொடுங்கன்னு கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய வருமானமே கம்மி, சரியா? ஒரு படத்தில் எடுத்தது நீங்கள் ஒன்றும் ஒரு கோடி ரெண்டு கோடி ஒன்றும் சம்பாதிச்சிடல, கரெக்டாக? அந்த படம் இப்போ தான் வந்திருக்கு, இப்போ தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் கொடுத்த வண்டி ஒரு ஒரு ஆம்புலன்ஸும் வந்துட்டு அஞ்சு லட்சம்னு சொல்கிறீங்க. அஞ்சு லட்சம் ஒரு ஏழு வண்டினா முப்பத்தஞ்சு லட்சம். முப்பத்தஞ்சு லட்சம் உங்ககிட்ட வருமானம் இருக்குன்னா அதுக்கு வருமான வரித்துறை வாய மூடிட்டு சும்மா இருக்குமா? எப்படி இந்த பணம் உனக்கு வந்ததுன்னு கேட்க மாட்டாங்களா?
You are not a employee to any other company, you are not at all doing any other job, and you don't have any family business, you don't have any property. அப்படி இருக்கும்போது how could you got this money? How you got this money?
அதுக்கு தான் அவர் சொல்றாரு, நான் நிறைய ஷோஸ் பண்றேன், வெளியில ஆங்கரிங் பண்றேன்.
ஏங்க எவ்வளோ ஆங்கரிங் என்ன ஷோஸ் போனாலும் உங்களுக்கு எவ்வளோங்க கொடுப்பாங்க ஆங்கரிங்க்கு மிஞ்சி போனாக்க?
இன்னைக்கு பிரபலமான ஒரு ஆளா இருக்காரு, பெரிய தொகையோட கொடுக்கலாம்ல.
ஏங்க ஒரு ஆங்கரிங்க்கு மிஞ்சி போனால் ஹையஸ்டாகவே சொல்லுங்கள், ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னே வச்சுக்கோங்க. ஆ ஒரு நாளைக்கு எத்தனை ஆங்கரிங் பண்ணுறீங்க? எவ்வளோ ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, எல்லா மக்களும் பார்த்துட்டு தானேங்க இருக்காங்க. நீங்கள் எத்தனை ஃபங்க்ஷன் போகிறீங்க வரீங்கன்னு எதுவுமே மறைக்கப்படலைல்ல. இன்னைக்கு வந்து மீடியா மூலிமா எல்லாமே, தொலைக்காட்சி மூலியமாகவும் மீடியா மூலியமாக எல்லாமே வந்துடுது வெளியில். அப்படி இருக்கும்போது நீங்கள் எத்தனை ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கீங்க? சரி, அதை கூட விட்டுருங்க. நீங்கள் கொடுத்த ஆம்புலன்ஸை ஒரு நல்ல பர்பஸ்க்கு கொடுத்ததாவே கூட வச்சுக்கலாம். ஸ்கிராப்லேருந்து ஒரு வண்டி எடுத்து கொடுக்கலாமா? அது முதல்ல உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் ரெண்டு வண்டி கூட கொடுங்க, இல்லை மூணே வண்டி கூட கொடுங்க, செகண்ட் ஹேண்ட் வண்டி கூட வாங்கி கொடுங்க. ஆனால் ஸ்கிராப்ல இருக்கிறத எடுத்து கொடுக்கறதுன்றது இது உபயோகப்படுத்தக்கூடாது என்று தள்ளுபடி செய்யப்பட்ட வாகனங்களை எடுத்து நீங்கள் ஓட்ட கொடுக்குறீங்கன்னா அப்போ அது எவ்வளோ தவறான விஷயம். சட்டப்படி தப்புங்க அது. இதை எப்படி ஏற்றுக்க முடியும்? மக்கள் எப்படி இதை ஏற்றுப்பாங்க?
இன்னொன்று பாலாக்கு சப்போர்ட் பண்ற நிறைய பேர் சொல்றாங்க, இப்படியெல்லாம் வந்து அபாண்டமா ஒரு குற்றச்சாட்டு வச்சீங்கன்னா நல்லது பண்றவங்களோட பண்ண மாட்டான்.
நல்லது பண்ணுறவன் எல்லாம் நல்லது பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கா. இன்னைக்கு எவ்வளோ தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இருக்குங்க. அவங்கெல்லாம் முறைப்படி தணிக்கை செய்யப்பட்டு ரிஜிஸ்டர் பதிவு செய்யப்பட்டு அதன் மூலிமா மக்கள் நலப்பணியில் நிறைய செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அரசாங்கமும் அதுக்கு உதவி செய்யுது, அவங்களுக்கு மானியமும் கொடுக்குது. அதே மாதிரி மத்திய அரசாங்கமும் அதுக்கு உதவி செய்து மானியம் கொடுக்குது. அப்படிப்பட்ட முறையான தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை அங்கீகாரமும் செய்கிறாங்க. நீங்கள் அப்படி எதுவுமே ஆரம்பிக்கலையே. நீங்கள் எந்த விதமான தன்னார்வ தொண்டு நிறுவனமும் கிடையாது. என்ஜிஓ எதுவுமே உங்ககிட்ட கிடையாது. You are you have not started any N G O. It is not properly registered. Where you have not any action through that. இது வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. அப்படி இருக்கும்போது திடீர்னு எப்படி நீங்கள் மக்களுக்கு நல்லபடியில் வரீங்க? இந்த பேசக்கூடிய இந்த நாலஞ்சு பேரும் கூட பாலாவின் கையாள்களாக தான் இருப்பாங்க. அவரால் ஏன்னா உண்மையாகவே நீங்கள் ஒருத்தருக்கு உதவி செய்கிறீங்கன்னா ஒரு தெருவோரம் போகும்போது அங்கே இருக்கக்கூடியவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் வந்து ஐயோ அவங்க கஷ்டப்படுறதை பார்த்து, இப்போ நார்த்தில் ஒருத்தன் வந்து என்ன பண்ணால், ஒரு தெருவில் வந்து நிறைய பேர் குளிர்காலத்தில் மேலே துணி இல்லாமல் இருக்கவங்க இல்லை போத்திக்க பெட்ஷீட் இல்லை இருக்கவங்கள பார்க்குறான். பார்த்துட்டு அவன் என்ன பண்ணுறான், அவன் சொந்த பணத்தில் போயிட்டு ஒரு பத்து பெட்ஷீட் வாங்கி தெருவில் இருக்கவங்களுக்கு கொடுக்குறான். அவன் சோஷியல் மீடியாவில் வரணுன்றதுக்காக கொடுக்கல, அவன் அதனால பாதிக்கப்படுறான், மனசு கஷ்டப்பட்டு வாங்கி தரான். பட் அதை எப்போ பண்ணிட்டு இருக்கானான்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா ஒரு தடவை தான் செய்ய முடியும். கரெக்டா? நீங்கள் அப்படி இல்லாமல் நான் வந்து மக்கள் நலப்பணி செய்கிறேன்றீங்க, மக்களுக்காக தொண்டு செய்கிறேன்றீங்க. நீங்கள் அந்த மாதிரி ரோட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்கா செஞ்சுருக்கீங்களா? கிடையாது. சோஷியல் மீடியாவில் அதுவும் இன்ஸ்டாகிராமில் அடிக்கடி வரக்கூடிய யூடியூபர், அதில் வந்து ரொம்ப ப இதுவாக இருக்கக்கூடியவங்க, பிரபலமாக இருக்கக்கூடியவங்க மாத்திரம் தான் நீங்கள் வந்து எடுத்து பொறுக்கி எடுத்து செய்கிறீங்க. எதனால்? அவங்க மூலிமா திருப்பி நீங்கள் என்ன ப்ரொமோட் ஆவீங்கன்ற ஒரு இன்டென்ஷனால நீங்கள் பண்ணுறீங்க.
பாலா இந்த வீடியோஸ்லாம் எடுத்து போடுறதுக்கான காரணம் என்ன?
தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு, அவ்வளோதான். நான் வந்து பெரிய ஆள் ஆயிட்டேன்றதை காட்டிக்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த மாதிரி பண்ணும்போது இவர் வந்து சீக்கிரமாக வந்து இன்கம் டேக்ஸ் எல்லாம் வந்துட்டு அறிவுறுத்தப்படுவார்.
சரியா? ரெண்டு. இன்னொன்று என்னென்னா, இது காலமாய் நீடிக்காது. இவர் வந்து நான் தீவிரவாத இயக்கம் கிடையாது, எனக்கு யாரும் தொடர்பு கிடையாது, நான் யாரோடையும் எந்த இதுலேயும் இல்லை, என்னோட சொந்த பணம் வந்து பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அப்படி சொந்த பணத்தில் பண்ணுறவர் அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு பேட்டி எடுத்தால் தாங்க தெரியும் இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு. ஏன்னா ஒரு குடும்பத்துக்குள்ளே உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் அங்கே சாப்பாடு இருக்கா இல்லையான்னு. இவர் சொல்வார், நான் பத்து பேருக்கு உதவி செய்கிறேன்னு. அங்கே வீட்டில் போய் பார்த்தா பானையில் அரிசியே இருக்காதே, அப்போ எப்படி இவர் மக்களுக்கு செய்வார்? அப்போ இவரை ஒரு கருவியாக உபயோகப்படுத்துறாரு. ஏன்னா இவரும் ஒரு டவுன் ட்ராடன் ஃபேமிலியிலேருந்து வந்தவர் தான். அப்படி இருக்கும்போது இவருக்கு யாரோ ஒருத்தரால் அறிவுறுத்தல் செய்யப்பட்டு யாரோ ஒருத்தரால் வந்து கருப்பு பணம் அளிக்கப்பட்டு அது வெள்ளை பணமாக மாற்றுவதற்கான வழியாக இதை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்னு தெரியுது. ஏன்னா இன்னைக்கு நிறைய தன்னார்வ தொண்டு நிறுவனங்களில் வந்துட்டு கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுறதுக்காக ஒரு கமிஷன், ஒரு அமௌண்ட் ஆஃப் கமிஷன் வாங்குறாங்க. வாங்கிட்டு அது மாதிரி பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி தான் இன்னைக்கு மத்திய அரசாங்கம் வந்துட்டு அப்படிப்பட்ட தன்னார்வ தொண்டு நிறுவனங்களோட பதிவுகளை வந்து கேன்சல் பண்ணுறாங்க. ஸோ கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இதை விட வந்துட்டு சில வழக்குகளும் இருக்குது. ஃபெரா வழக்குகள், ஃபெபா வழக்குகள்லாம் நிறைய வந்து போடப்பட்டிருக்கு ஒரு சில விஷயங்களில். வெளிநாட்டு பணங்களை கொண்டு வருவது, அந்நிய செலாவணியை வந்து மாற்றி அமைத்து செய்வது, முறை தவறான விதத்தில் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இவரை வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் விங்கில் கொண்டு போய் ஒரு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ இல்லை கமர்ஷியல் இந்த commerce of sorry commissioner of police டிபார்ட்மெண்ட்லேயே வந்து இவரை இன்வெஸ்டிகேஷன் டிபா வளையத்தில் கொண்டு போய் எடுக்கும்போது தான் நிறைய உண்மைகள் வெளியில் வரும். அப்போ தான் தெரியும் இந்த பிஹைண்டில் யார் நிற்கிறாங்கன்னு.
ஓகே, இன்னொன்று அவர் மேலே வந்து அவருக்கு தெரிஞ்ச அவரோட நண்பர்கள் இல்லை அவருக்கு சப்போர்ட் பண்ணுறவங்கலாம் பாலா பண்ணுற நல்ல விஷயம் பொறுக்க முடியாமல் வயித்தெரிச்சலில் தான் எல்லாரும் இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
பயிரரசல் எதுக்குங்க? அதுதான் நான் தான் முதலே சொல்லிட்டேன். அவர் என்ன அவ்வளோ பெரிய ஆளா? அவரை பார்த்து பயிரரசல் பண்ணுற அளவுக்கு ஒரு சாதாரண மனிதர், அவ்வளோதான். ஏதோ ஒரு கஷ்டப்பட்ட ஒரு மனிதன் ஒரு விஜய் டிவியில் வந்து நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்குறாங்க, சி டிவியில் நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுக்குறாங்க, சன் டிவி நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுக்குறாங்க. ஸோ திறமை இருக்கிறவங்கள வந்து முன்னேறி முன்னேற்றிக் கொள்வதற்கும் அவங்க திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கும் அவங்க நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் தராங்க. அதை யூஸ் பண்ணி நீ உன்னை முன்னேற்றிக்கன்றதுக்கு தான் அவங்க கொடுத்துருக்காங்களே தவிர நீ வந்து எல்லாருமே முட்டாளு, நான் மாத்திரம் தான் புத்திசாலின்னு காட்டுறதுக்காக அவங்க கொடுக்கல. அப்படி கிடையாது.
ம் ம்
அவரை பார்த்து பொறாம பண்ணணும்னா அவர் ஒரு உச்சத்துக்கு போய் ரொம்ப பெரிய ஆளாகி என்ன அப்போ வந்து பல இடங்களில் பேசப்பட்டு அதனால உண்மையாகவே அவர் வந்து தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து கொண்டு செய்யக்கூடிய செயல் அப்படின்னாக்க கண்டிப்பாக அதை கூட வந்து நிறுவனங்கள் பாராட்டும், அதை கூட வந்து தொலைக்காட்சிகள் பாராட்டும். கண்டிப்பாக வந்து திறமையோ இல்லை ஒருத்தர் செய்யக்கூடிய தொண்டையோ வந்து யாரும் அசிங்கப்படுத்தவே மாட்டாங்கங்க. எல்லாருமே இதை செய்யணும்னு தான் நினைப்பாங்க. சரியா? இன்னைக்கு அரசாங்கத்தால், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி அரசாங்கத்தால் கூட சில விஷயங்களை செய்யக்கூடாது, செய்ய முடியாது அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும்போது நான் தான் இதை பெருசாக பண்ணுறேன் அப்படின்னு நீ காட்டுறேனாக்கா அப்போ அது எதுக்கு? ப்ரமோஷன் தான். நீ நல்ல விஷயமா பண்ணு, யார் வேண்டான்னாங்க? ஓட்ட ஓடசெல்லாம் வாழ்ந்து ஈயம் பித்தளைக்கு பேரிச்சம்பழம்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு நான் எல்லாருக்கும் தானம் பண்ணேன் தர்மம் பண்ணேன்னா இது எந்த விதத்தில் நியாயம்?
இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லப்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாலா இதில் வந்து கருப்பு பணத்தை வாங்கிட்டு பண்ணுறாரா இல்லையான்லாம் தெரில. அதெல்லாம் நம்ம ஓரமாக வச்சுட்டு பார்த்தோன்னா பாலாக்கு நல்லது செய்கிறதுல ஒரு அடிக்ஷன் வந்துருச்சு. ஒரு போதை, தான் செஞ்ச நல்லதை எடுத்து சோசியல் மீடியால போட்டு
நல்லது செய்யுங்க, எதுக்கு சோஷியல் மீடியாவில் போடுறீங்க?
அதை பார்த்து இன்னொரு நாலு பேர் நல்லது பண்ணுவாங்க.
என்னங்க இது? ஏங்க இது வந்து ப்ரமோஷனுங்க, இது ப்ரமோஷன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டு, சரியா? நல்லது செய்வவன் வந்து வெளியில் சொல்லிட்டு செய்யணும் இல்லை. இன்றைக்கி எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த அஞ்சு ரூபா டாக்டர்லாம் சீக்கிரத்தில் இதில் வந்தாங்க. அதை அதை தீமா வச்சு தான் விஜய் வச்சு ஒரு படம் எடுத்தாங்க. ஆக்சுவலாக உண்மையாகவே அப்படி ஒருத்தர் இருக்கார், அஞ்சு ரூபா வாங்கிட்டு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய டாக்டர் இருக்கார். இன்னும் நிறைய டாக்டர்கள் பணம் வாங்காமையே இருதய அறுவை சிகிச்சையிலேருந்து எல்லாமே செய்யக்கூடியவங்க இருக்காங்க. திறமையான டாக்டர்கள் இருக்காங்க. அவங்களாம் இன்னத்தனை ப்ரொமோட் பண்ணிட்டா இருக்காங்க? இல்லை அவங்களாம் சோஷியல் மீடியாவில் போடுறாங்களா? கிடையாதுங்க. இவர் எதுக்கு போடணும்? இவருக்கு அதன் மூலியமாக இன்னும் மேலே தன்னை வலுப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாரு, சரியா? ஒருவேளை he might have got some idea to join any politics maybe.
அவர் அரசியலுக்கு வரமாட்டேன்னு தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அதெல்லாம் அப்படி சொன்னவர் தாங்க விஜயும். அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்னார், அரசியல் கட்சி ஆரம்பிக்க மாட்டேன்னு சொன்னார். அவங்க அப்பா கட்சி ஆரம்பிச்சப்போ எதுக்கு கட்சி ஆரம்பிச்சிங்கன்னு சண்டையே போட்டார். புரியல, வராமையா இருந்தார். அப்படிலாம் கிடையாது, எல்லாம் வரும். இது ஒரு விதமான போதை. பதவி என்பது ஒரு போதை, பணம் என்பது ஒரு போதை. ஸோ எப்படி வந்து போதைப் பொருட்கள் மற்ற போதைப் பொருட்களுக்கு அடிமையானவங்களை வந்துட்டு அரசாங்கம் வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுதோ, அது மாதிரி இந்த மாதிரியான போதையானவர்கள் இதை செய்வதற்காக தன்னை மீறிய செயலிலும் ஈடுபடுவர் என்பது மாத்திரமே உறுதி, சரியா?
ம்
இது வந்து this leads to be a criminal action maybe in future நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கருப்பு பணம் நீ உருவாக்காம இருக்கலாம், ஆனால் கருப்பு பணம் உருவாக்கினவன் உன்னை ஹையர் பண்ணுறான்.
பயன்படுத்திக்கிறாரு.
ஆமாம், அவன் ஹையர் பண்ணுறான். அவன் சொல்கிறத நீ செய்கிற, அவன் கொடுக்குறத வாங்கி தான் நீ செய்கிற. You're not doing out of your pocket, you don't have that much of money.
அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, நான் வெளியில இருந்து யார்கிட்டையுமே பணம் வாங்கலைங்கிறாரு.
அது பொய்ங்க, முற்றிலும் உண்மை கிடையாது, அது பொய். அப்படி எல்லாமே நீ தான் பண்ணுனா ஒரு மினிமம் இப்போ பண்ணது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது லட்ச ரூபாய்க்கு மேலே பண்ணியிருப்பாரா? மினிமம் ஒரு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா பண்ணியிருக்கா வச்சுக்கோங்க. இந்த எழுபத்தஞ்சு லட்ச ரூபா வருமானத்துக்கான வருமான வரியை அவர் வருமான வரித்துறைக்கு கட்டியிருக்காரான்னு முதல்ல கேளுங்க. அது முதல்ல இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணியிருக்காரான்னு கேளுங்க.
ஃபைல் பண்ணாம இருந்தா இவ்வளவு விஷயம் நடக்கும்போது இன்கம் டேக்ஸ் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்களா?
ஏங்க இன்கம் டேக்ஸ் கொஞ்சம் பொறுமையாக இருக்குங்க. காரணம் என்னென்னா டக்குன்னு எதையும் ஆக்ஷன் பண்ண மாட்டாங்க. அவங்க எவிடென்ஷியலாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அனலைஸ் பண்ணி பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாமே பண்ணி தாங்க அவங்க வருவாங்க. எடுத்ததுமே வந்து ஒருத்தர் மேலே ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. காவல்துறை ஆகட்டும் இல்லை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், இன்றைக்கி அரசாங்கம் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்குதுன்னா எந்த ஒரு இடம், இது வந்து சுதந்திர நாடு, ஜனநாயக நாடு, டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. ஸோ உடனே வந்து என்னை வந்து தனி மனித உரிமையை வந்து நீ பாதிப்படைய செய்த அப்படின்னு சொல்லிட்டு ஹியூமன் ரைட்ஸை போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறது இதெல்லாம் பண்ணுவாங்க. அதனால் ஆத்தென்டிக்கான இன்ஃபர்மேஷனை எடுத்துட்டு அதை வச்சு based on the evidence they will go ahead for the thing. அப்படி தான் நடக்கும்.
இதுல இன்னொரு விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னா, பாலா திரும்ப திரும்ப தன்னை ஒரு ஒரு இன்னசென்டா தான் சொல்றாரு. நான் வந்து என் காசு தான் வச்சு பண்றேன், அவரை சார்ந்தவங்களும் அப்படிதான் சொல்றாங்க. அப்படிங்கிற பொழுது பாலா மேல இப்படியான அக்யூசேஷன் வரும்பொழுது பாலா செய்ய வேண்டிய விஷயம் என்ன?
பாலா வந்து இந்த அக்யூசேஷனை ஸ்டாப் பண்ணணும்னு நினச்சாருனாக்கா உண்மையாகவே ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை பதிவு செஞ்சு ஆரம்பிக்கட்டும். ஆரம்பித்து அதன் மூலியமாக அவர் என்னென்ன செய்கிறான்றதை வந்து வரைமுறைப்படுத்தி காட்டட்டும், அரசாங்கத்துக்கு காட்டட்டும், இன்கம் டேக்ஸ் வருமான வரித்துறைக்கு காட்டட்டும், சரியா? பொதுமக்களுக்கு விசிபிளாக காட்டட்டும். இன்னைக்கு இவர் அவர் பேர் என்ன, சூர்யா ஆரம்பித்த அகரம் ஃபவுண்டேஷன் எல்லாருக்குமே தெரியும்.
அகரம் ஃபவுண்டேஷன்
சூர்யா எங்கேயோ ஒரு ஊரில் இருந்தால் கூட அவரோட அகரம் அகரம் ஃபவுண்டேஷனில் போய் ஒரு படிக்கிற பிள்ளை போய் தன்னுடைய மார்க் ஷீட் எல்லாத்தையும் கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய மேனேஜர்கிட்ட எனக்கு இந்த உதவி வேணும்னு எழுதி கொடுத்தா, பெட்டிஷன் கொடுத்தா அதுக்கான ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய நடந்துட்டுருக்கு. மகாசேமம்னு ஒன்று ஆரம்பித்தார் டாக்டர் என் சேதுராமன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுக்கான உதவித்தொகைகள் அடுக்கப்பட்டு அவங்களுக்கு வந்துட்டு சிறு தொழில்கள் நடத்துவதற்கான வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டது. ஸோ இந்த மாதிரியான தொண்டு நிறுவனங்கள்லாம் நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் வந்துட்டு தணிக்கை செய்யப்பட்டு கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இவரும் பண்ணட்டுமே, யார் வேண்டாம்னு சொன்னாங்க?
பாலா வெளிப்படையா எல்லா விஷயத்தையும் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
வெளிப்படையாக தாங்க செய்யணும். எப்போ நான் மக்கள் பணிக்குன்னு வாசப்படி இறங்கி கீழே வந்துட்டேனோ அப்போ நான் வந்து ஓப்பன் டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும்.
ம்.
அப்படி இருந்தாதான் அது மக்களுக்கு நேரடியாக போய் சேரும். நீ உன்னை சுற்றி இருக்கிற பத்து பேர் இருபது பேர் ஐம்பது பேருக்கு மாத்திரம் சுயநலமாக செஞ்சுட்டு நான் மக்கள் பணி செ பணி செஞ்சேன்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
இல்லை மேடம், அவர் வந்து சுத்தி உள்ளவங்களுக்கு செய்யலை.
ஏங்க அன்னை தெரசா எல்லாருக்குமே தெரியுங்க. அன்னை தெரசா யாருங்க? அவங்க யார்? அவங்க கடவுளுக்கு ஒப்பானவங்களா அவங்க மதிக்கப்படக்கூடிய ஒரு தாயார். அப்படிப்பட்ட தாயார் செஞ்ச தொண்டை விடவாங்க ஒருத்தர் செஞ்சிட முடியும்? அது உண்மையாவே தொண்டுங்க. அப்துல் கலாம் செஞ்சாரு அது தொண்டுங்க.
இன்னொரு விமர்சனம்
விவேக் செஞ்சாரு அது தொண்டுங்க.
இன்னொரு விமர்சனமும் வைக்கப்படுது, பாலா இவ்வளவு நாள் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன திடீர்னு எல்லாரும் இப்போ வந்து ஒன்று சேர்ந்து அடிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கப்படுது.
ஒன்று சேர்ந்தெல்லாம் அடிக்கலைங்க. எல்லாமே வந்து வெளியில வெட்ட வெளிச்சமா அவரால் பாதிக்கப்பட்டவங்களே கொடுக்கப்பட்ட ஸ்டேட்மெண்ட் நிறையா இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஒரு தம்பி வந்துட்டு யூடியூப்ல போட்டிருந்தாரு, இவர் கொடுத்த ஆம்புலன்ஸ் வந்துட்டு செகண்ட்ஸ் ஆம்புலன்ஸுக்கு ஸ்கிராப்லேருந்து எடுத்து கொடுத்தாரு, நான் எவிடன்ஸ் எடுத்துட்டேன், அந்த நம்பரில் இருக்கக்கூடிய அந்த வேர்டை மாத்திரம் அந்த லெட்டரை மாத்திரம் எடுத்துட்டாக்க லக்ஸூரியஸ் காரோட லெட்டரை இவர் போட்டிருந்தாரு, அதை எடுத்துட்டு ஆர்டிஓவில் செக் பண்ணி பார்த்தாக்க இது வந்து முப்பத்தஞ்சு வருஷமான ஆம்புலன்ஸ்ன்னு தெரியுது. எதுக்குங்க இந்த மாதிரியான ஒரு விஷயத்த செய்யணும்? ஆம்புலன்ஸை கொடுத்தாருங்க, அடுத்த நாள்லேருந்து இந்த ஆம்புலன்ஸே இல்லைங்க அந்த இடத்துலன்றாரு. அப்போ அவர் என்ன பொய் சொல்கிறாரா? அதே சோஷியல் மீடியாவில் தானே அவரும் போடுறாரு அந்த பதிவை. இல்லைன்னு மறுப்பு சொல்ல சொல்லுங்க பாலாவை, வெளியில் வந்து பேச சொல்லுங்க, எந்த மீடியாலாவது உட்காந்து பேச சொல்லுங்க. சும்மா அறிக்கை விடுற மாதிரி விடுறதெல்லாம் நியாயம் கிடையாது. உட்காந்து பேசணும், நேரடியாக உட்காந்து பேசணும். அது கலந்துரையாடலில் வரலையே அவரு, கரெக்டா? அப்போ எப்படிங்க அதை ஏற்றுக்க முடியும் சொல்லுங்க? ஸோ இவர் செய்யக்கூடிய தொண்டு வந்து சரியான முறையான தொண்டு இல்லைன்றது தான் மக்களோட இது. நீ பத்து ரூபா பேடா கூட வாங்கி கொடு, நூறு பேருக்கு பேடா கூட வாங்கி கொடு, நூறு பென்சில் வாங்கி கொடு, அது கூட தொண்டு தான். நீ பெருசாக செஞ்சாதான் தொண்டுன்றது இல்லை. ஆனால் நீ பெருசாக செய்வதாக சொல்லி மக்களை ஏமாற்றாதுன்னு தான் சொல்கிறோம். உன்னை தொண்டு செய்ய வேண்டாம்னு யாருமே சொல்லலை. செய்யக்கூடிய தொண்டை முறைப்படி பதிவு செய்து தணிக்கை செய்யப்பட்டு செய். அதே மாதிரி நீ செய்யக்கூடியது சிறு பொருள், சிறு துரும்பும் பல்குத்த உதவும்னு ஒரு வார்த்தை இருக்குது தமிழ். அந்த மாதிரி சின்ன ஒரு பேடா கொடுத்தா கூட அது ஒரு குழந்தையோட வாழ்க்கையில ஒளியேற்றதாக இருக்கும். ஒரு நோட்டு புக்கை வாங்கி கொடுத்தா கூட ஒளியேற்றக்கூடியதாக இருக்கும். பெருசாக வாங்கி தரணும்னு அவசியம் இல்லை. பட் அதை கூட நீ செய்ய, அதை முறையாக செய்யும் தானே சொல்கிறோம்.
ஓகே மேடம், கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டது நன்றி.
ரொம்ப நன்றி.